வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய கல்வி சீர்திருத்தங்களால் ஆசிரியர்களுக்கு பாதிப்பா? பிரதமர் வெளியிட்ட தகவல். இவ்வாண்டின் இதுவரையான காலப்பகுதியில் கையூட்டல் தொடர்பில் நான்காயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள். கிளிநொச்சி மாவட்டத்திற்கு மேலதிகமாக ஐம்பத்தி ஒரு வீடுகள் விரைவில் வழங்க நடவடிக்கை ilankumaran எம்பி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் செப்டம்பர் வரை இலங்கைக்கு பதினேழு லட்சத்துக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை. செம்மணியில் மீட்கப்பட்ட மனித எலும்புகள் சர்வதேச மரபணு பரிசோதனை கோரி உறவினர்கள் வலியுறுத்தல். தொடர்வன விரிவான செய்திகள். புதிய கல்வி சீர்திருத்தங்களால் ஆசிரியர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் அனைத்து தரப்பினருடனும் கலந்துரையாடியதன் பின்னரே தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இதனிடையே புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கல்வி அதிகாரிகளிடம் கூட சரியான புரிதல் இல்லை என கல்வி தொழிற்துறையினர் சங்கத்தின் தலைவர் உலபெனே சுமங்கல தேரர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து விரிவான கலந்துரையாடல்களின் பின்னர் தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் கையூட்டல் சம்பவங்கள் தொடர்பாக நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய குறித்த காலப்பகுதியில் நான்காயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இந்த முறைப்பாடுகளுக்கு அமைய எண்பத்தி ஐந்து தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஐம்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் காவல்துறை அதிகாரிகள் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் நீதி அமைச்சுடன் தொடர்புடைய நிறுவனங்களை சேர்ந்த ஒன்பது பேரும் மூன்று கிராம உத்தியோகத்தர்களும் இரண்டு பொது சுகாதார பரிசோதகர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே கடந்த ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரையான காலப்பகுதியில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் நீதிமன்றங்களில் அறுபத்தி ஒரு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட நாற்பத்தி நான்கு வழக்குகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இருபத்தி ஒன்பது பேர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நீதிமன்றங்களில் மேலும் இருநூற்றி எழுபத்தி ஆறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்திற்கு மேலதிகமாக ஐம்பத்தி ஓரு வீடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றை மிக விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ilankumaran தெரிவித்துள்ளார். வளமான நாடு அழகான எதிர்காலம் எனும் துணைப்பொருளில் கிளிநொச்சி மாவட்டத்தில் மொத்தமாக மூன்று மாத காலப்பகுதியில் பதினோரு வீடுகள் நேற்று உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் வீடமைப்பு அதிகார சபையினரால் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான பதினோரு வீடுகள் வீட்டு உரிமையாளர்களிடம் கையளிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் நடைபெற்றது.
இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பதினைந்து வருட காலமாக நிரந்தர வீடு இன்றி தவித்த மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினூடாக மூன்று மாத கால பகுதிக்குள் விரைவாக புதிய ஓர் அழகான வீட்டை அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்திற்கு மேலதிகமாக ஐம்பத்தி ஓரு வீடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதனையும் விரைவாக மக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. அத்துடன் வடக்கில் உள்ள நூறு பாடசாலைகள் அடுத்த வருட காலப்பகுதியில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் இதன் காரணமாக மாணவர்கள் பயனடையக்கூடும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார தெரிவித்ததாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரையான காலப்பகுதியில் பதினேழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்திருப்பதாகவும் கடந்த செப்டம்பர் மாதத்தில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது இது முப்பது தசம் இரண்டு நான்கு சதவீத அதிகரிப்பாகும் என அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்ட சமீபத்திய தரவுகளின்படி செப்டம்பர் மாதத்தில் இந்தியாவிலிருந்து நாற்பத்தி ஒன்பதினாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளனர். இது முப்பத்தி ஒன்று தசம் மூன்று சதவீதமாகும். அத்துடன் கடந்த செப்டம்பர் மாதத்தில் பிரித்தானியாவிலிருந்து பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு பேரும், ஜெர்மனியிலிருந்து ஒன்பதினாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு பேரும், சீனாவிலிருந்து பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு பேரும் மற்றும் பிரான்சிலிருந்து ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு பேரும் இலங்கைக்கு வந்துள்ளனர். செம்மணியில் மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளை சர்வதேச நிபுணர்கள் மூலம் மரபணு பரிசோதனைகளுக்கு உட்படுத்தி தங்களுக்கான நீதி கண்டறியப்பட வேண்டும் என காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவினர் சங்கத்தினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை கிளிநொச்சியில் நடைபெற்ற குறித்த ஊடக சந்திப்பில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் சங்கத்தின் செயலாளர் சிவானந்தன் ஜெனீரா மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் காணாமல் ஆக்கப்பட்ட தங்களுடைய உறவுகளுக்கு நீதி கோரி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற தாங்கள் இலங்கையில் கடந்த ஆட்சியாளர்களால் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே உள்நாட்டு பொறிமுறை ஒன்றை எதிர்த்து சர்வதேச தரத்திலான ஒரு பொறிமுறை ஊடாகவே தங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக முன்வைத்து வருகின்றோம். அதே நேரம் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கின்ற போராட்டத்திற்கு நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதையும் குறிப்பிட்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன்.
சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.